வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, எதிர்நீச்சலுடைய நாளைக்கான எபிசோடு ப்ரோமோ வெளியாயிருக்கு. வாங்க அந்த ப்ரோமோல என்ன சொல்ல வராங்கன்னு இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தேர்தலில் வெற்றி பெறுவது யாரு? தர்ஷினி கரிகாலன் திருமணம் நடக்குமா? ஆதிரை புகார் என்ன ஆனது? வெளியான தகவல். வாங்க, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தனியார் டிவியில ஒளிபரப்பாகி வரும் சீரியல் பட்டி தொட்டியும் எங்கும் ஃபேமஸ் என்றாலே அது எதிர்நீச்சல் சீரியல் தான். இந்த சீரியலுக்கென்றே ஒரு தனி ரசிகர்கள் பட்டாளமே இருக்கிறது. இந்த சீரியல் தொடங்கிய நாளிலிருந்து தற்போது வரை விறுவிறுப்புக்கு பஞ்சமே இல்லை. மதுரையில் கூட்டு குடும்பமாக அண்ணன் தம்பிகள் வாழ்றாங்க. இந்த கூட்டு குடும்பத்துல ஆணாதிக்கத்தை நிலைநிறுத்தி கொண்டிருக்கிறாரு குணசேகரன் அவர்கள். அந்த குடும்பத்திற்கு திருமணம் செய்து வரும் பெண்கள் எல்லாமே வீட்டு வேலை செய்யும் வேலைக்காரிகளாக நடத்தி ஆணாதிக்கம் கொண்ட திமிராக ஒரு பாவனை கொண்டவர் தான் நம்ம குணசேகரன் அவர்கள். அதுவும் அதிகம் படித்த பெண்களை தேடி சென்று திருமணம் செய்கிறாரு. அவர்களை எதிர்த்து எந்த கேள்வியும் கேட்க முடியாமல் அந்த பெண்கள் அமைதியாக இருக்காங்க. இந்த நிலையில் தான் கடைசி மருமகளாக ஜனனி என்கிற கதாபாத்திரத்துல வராங்க. இவங்க அங்கு நடக்கும் அநியாயம் எல்லாமே தட்டி கேட்கிறாங்க. இதனால் வீட்டுல பல பிரச்சனைகள் நடக்கிறது. மற்ற பெண்கள் எல்லாமே தங்கள் உரிமையை கேட்டு போராடுறாங்க. சில வாரங்களாகவே சீரியலில் தேர்தல் ட்ராக் தான் சென்று கொண்டே வருகிறது. இன்னொரு பக்கம் வீட்டு பெண்கள் எல்லாருமே தங்களின் கெரியரில் கவனம் செலுத்தி வராங்க. இதை அறிந்த குணசேகரன் கோவப்பட்டு அவர்களை அடக்கி ஆள நினைக்கிறார். இவர்களுக்கு உறுதுணையாக இருந்த அப்பத்தா இறந்து விடுவதை போல காண்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஜீவானந்தத்தை போலீஸ் கைது செய்யறாங்க. சேர்மன் பதவிக்கான தேர்தலும் நடைபெறுகிறது. இதில் குணசேகரன் ஈஸ்வரி இருவருமே எதிரெதிர் மறையாக நிற்கிறாங்க. கடந்த வாரம் எபிசோடில் கிருஷ்ணா மெய்யப்பன் மற்றும் அவருடைய அண்ணன் ராமசாமி மெய்யப்பனை காண்பிக்கிறாங்க. இவங்க இருவருமே கம்பெனிக்காக ஜனனியிடம் சண்டை போடுறாங்க. இதனால் ஜனனி தன்னுடைய புது கம்பெனி பூஜை போட தன்னுடைய கணவர் வராங்க. அங்கு மெய்யப்பன் குடும்பம் பூஜை போட்டு கொண்டிருக்கிறாங்க. இதனால் ஜனனிக்கு மெய்யப்பன் குடும்பத்திற்கு வாக்குவாதம் நடைபெறுகிறது. நாச்சியப்பன் மெய்யப்பன் குடும்பத்தைச் சேர்ந்தவர் என்று தெரிய வருகிறது. இதனால் ஜனனி உடைந்து போய் விடுகிறாங்க. சொத்துக்காக நாச்சியப்பன் தன்னுடைய குடும்பத்தை வேண்டாம் என மெய்யப்பன் குடும்பத்துடன் சேர்ந்து விடுகிறார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆதிரை குணசேகரன் மீது போலீஸ் புகார் கொடுக்குறாங்க. இதனால் குணசேகரன் தலைமறைவாகி வராரு. மேலும் தர்ஷினியை எப்படியாவது திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஜான்சி ராணியும் அவருடைய மகன் கரிகாலனும் திட்டம் போடுறாங்க. இதனால் ஆத்திரம் அடைந்த தாங்க முடியாம வீட்டு பெண்கள் எல்லாமே ஜான்சி ராணியை வெளுத்து வாங்குறாங்க. இந்த நிலையில இன்றைய எபிசோடில் வழக்கம் போல ஜான்சி ராணி குணசேகரனிடம் அழுது புலம்புகிறார். இன்னொரு பக்கம் விசாலட்சுமியோட தம்பி வீட்டிற்கு வராரு. தேர்தலை குறித்து பேசுறாங்க. அப்போது குணசேகரன் யார் வெற்றி பெறுவார்களா என்று கேட்டதற்கு நல்லவர்கள் தான் வெற்றி கிடைக்கும் என்று சொல்ல குணசேகரன் முகம் மாறுகிறது. கரிகாலன் எனக்கு தர்ஷினி திருமணம் எப்போது என்று கேட்டவுடன் ஈஸ்வரி கத்துகிறாங்க. இனி வரும் நாட்களில் தேர்தல் வெற்றி பெறுவது யார், தர்ஷினி கரிகாலன் திருமணம் நடக்குமா, கதிர் நடிக்கிறாரா, ஆதிரை கொடுத்து புகார் என்னானது போன்ற பல அதிரடி திருப்பங்களும் சீரியல்கள் சென்று கொண்டே வருகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு தர்ஷினி தன்னுடைய கனவை நோக்கி போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பாக்ஸிங் மேல ரொம்பவே ஆர்வம் இருக்குது. இதனால தன்னுடைய அப்பா அதை தெரிஞ்சுக்கிறாரு. உடனே அவங்கள அந்த பாக்ஸிங்குக்கு நீ கலந்து கொள்ளக்கூடாது என்று அவரை அவங்க வச்சிருந்த ட்ரெஸ்ஸு எல்லாத்தையுமே தூக்கி கீழே போடுறாரு. இதனால் ரொம்பவே மனம் உடைஞ்சு போறாங்க தர்ஷினி. தன்னுடைய மகளுக்காக தன்னுடைய அம்மா எந்த கேள்வியுமே கேட்கலன்னு சொல்லி குடும்பத்தாரர்கள் மீது ரொம்பவே கோவப்படுறா தர்ஷினி. இதனால் எனக்கு இந்த கனவே இல்லைன்னா நான் இருந்து என்ன பிரயோஜனம் சொல்லி தற்கொலை முடிவு எடுக்க போவதாக அந்த ப்ரோமோவில் முடிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.